மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய்ங்கிறவர் பூரணமான ஆற்றலை வெளிப்படுத்துவார். அப்போ இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கெட்டவன் கெடுகிறான்ங்கிற அமைப்பில் சனி வந்து அமரும் பொழுது, இப்போ நமக்கு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்ல நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதானே கடகராசிக்கு ஒரு வெற்றியும் ஒரு அபிவிருத்தியும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ நமக்கே ஏதோ ஒரு நல்லது நடக்குதுடா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வேகமாக ரொம்பவும் சுறுசுறுப்பாக முயற்சிப்பார்கள். இப்போ ஒரு நபர் ஒரு நேரத்தில் ரெண்டு விஷயம்தான் செய்ய முடியும். பத்து விஷயத்தை எடுத்து ஓவர்லோடு செய்து கொண்டால் என்ன செய்ய முடியும்? அதை போல் இவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமா நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவாரு, டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. கூட பிறந்தவர்கள் இவர்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து எதையாவது பேசி விடுவாங்க. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, சரி எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். சில நேரத்தில் அதில் ஏதாவது வெளியில் சொல்ல முடியாத சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும். விபத்துன்னா ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு கொலிஷனோ மட்டும்தான் விபத்துன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு லாஸ் ஏற்படும். அதாவது ஒரு அக்னாலஜ்மெண்ட் இல்லாத ஒரு மிஷினை வாங்கி விடுவார்கள், ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு மிஷினை வாங்கி விடுவார்கள், குழந்தைகளுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இல்லாத ஒரு டியூஷனில் போய் சேர்த்து விடுவார்கள், இல்லை ஒரு கோர்ஸில் போய் அட்மிஷன் போடுவார்கள். அந்த கோர்ஸ் வந்து இவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடாத உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கும். அதுக்கு போய் ஒரு பெரிய செலவை இவர்கள் செய்து விடுவார்கள். கடகராசிக்கு ஏதாவது நல்லதாக சொல்லுங்க சார், நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து நாங்கள் ஆல்ரெடி சந்திச்சிட்டோம், நிறைய எங்களுக்கு டென்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக ஒன் எயிட்டி டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது.
இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது. செவ்வாயின் மேஷ வீட்டில்தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ, தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி, வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டா, சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமா நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவாரு, டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லயே இல்லடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் இருபத்தி ஒன்பது ஏழு, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் பதிமூணு ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் வந்து கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. பொதுவா இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் கடகத்தை பொறுத்தவரை என்னன்னா கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான விஷயங்களையும் இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறது சில நேரத்தில் கொடுக்கும். இவர்களுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் வந்து இது காலகட்டங்களில் அமரும் பொழுது இவர்கள் கொஞ்சம் வேகமாக இயங்குவார்கள். என்ன வேகம்னா, இவ்வளவு நாள் கடகராசிக்காரர்கள் நிறைய அடி, தோல்வி, அவமானம் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ ராசியில வந்து செவ்வாய் அமர்ந்து நீசமடைந்த போது கூட அவர்களுக்கு ஒன்றும் மூமெண்ட் ஆகலை. ரெண்டாம் இடத்துல இப்போ செவ்வாய் கேது சேர்க்கைங்கிறது கொஞ்சம் ஆற்றலை செவ்வாய் கம்மியாகத்தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய்ங்கிறவர் பூரணமான ஆற்றலை வெளிப்படுத்துவார். அப்போ இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கெட்டவன் கெடுகிறான்ங்கிற அமைப்பில் சனி வந்து அமரும் பொழுது இந்த சாட்டனுக்கும் மார்ஸுக்கும் உண்டான ஒரு கோல்டு வார் என்ன பண்ணும்னா, இவர்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள், ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதானே கடகராசிக்கு ஒரு வெற்றியும் ஒரு அபிவிருத்தியும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ நமக்கே ஏதோ ஒரு நல்லது நடக்குதுடா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வேகமாக ரொம்பவும் சுறுசுறுப்பாக முயற்சிப்பார்கள். இப்போ ஒரு நபர் ஒரு நேரத்தில் ரெண்டு விஷயம்தான் செய்ய முடியும். பத்து விஷயத்தை எடுத்து ஓவர்லோடு செய்து கொண்டால் என்ன செய்ய முடியும்? அதை போல் இவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய்ங்கிறவர் இங்கு புத்திரஸ்தானத்துக்கும் இங்கு ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறது. அப்போ சாட்டான்ங்கிறது இங்கு அஷ்டமாதிபதியாக வர்றது. இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் இல்லை உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் வழக்கமாக முயற்சிக்கிறதை விட புதுசா ஏதாவது ஒன்று பண்றேன் அப்படின்னு சொல்லி இவர்கள் ரிஸ்க் எடுப்பார்கள். சில நேரத்துல அதுல ஏதாவது வெளியில சொல்ல முடியாத சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும். விபத்துன்னா ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு கொலிஷனோ மட்டும்தான் விபத்துன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு லாஸ் ஏற்படும். அதாவது ஒரு அக்னாலஜ்மெண்ட் இல்லாத ஒரு மிஷினை வாங்கி விடுவார்கள், ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு மிஷினை வாங்கி விடுவார்கள், குழந்தைகளுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இல்லாத ஒரு டியூஷன்ல போய் சேர்த்து விடுவார்கள், இல்லை ஒரு கோர்ஸ்ல போய் அட்மிஷன் போடுவார்கள். அந்த கோர்ஸ் வந்து இவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடாத உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கும். அதுக்கு போய் ஒரு பெரிய செலவை இவர்கள் செய்து விடுவார்கள். இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாம் இடம்ங்கிறது சகோதரஸ்தானம். அப்போ சகோதரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்ங்கிறது பொதுவாகவே காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு விதியில் வருகிறது. அப்போ கூட பிறந்தவர்கள் இந்த சொத்து பிரிக்கிறது சம்பந்தமா, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு புது பிரச்சனையை கிளறுவார்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும் பொழுது இதுக்கு புத்திசாலித்தனம் என்னன்னா கொஞ்ச நாள் தள்ளி போடுவது, பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்வது. இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்பவும் புத்திசாலித்தனமாக இருக்கும். கூட பிறந்தவர்கள் இவர்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து எதையாவது பேசி விடுவாங்க. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, இங்க லைஃப் பார்ட்னருங்கிறது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சேட்டன், கூட பிறந்தவர்கள்ங்கிறது மார்ஸ். இப்போ இது ரெண்டும் பார்க்கும் பொழுது கடகராசிக்காரரும் அவருடைய லைஃப் பார்ட்னரும் ஸ்மூத்தாக டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட பிறந்தவர்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன தீக்குச்சியை உரசி போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல என் வேலை முடிஞ்சிருச்சு பிரதர்ன்னு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பத்திக்கிட்டு எரியும் பாருங்க, பிரச்சனை முடியறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள் ஆகும். அது என்ன சார் கணக்கு அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு தான் செவ்வாய் வந்து கன்னி ராசியை விட்டு துலாம் ராசியில் வந்து அமர்கிறது. அப்போ ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன சிக்கல் என்பது நம்மை துரத்தி கொண்டிருக்கும். இது போன்ற விஷயங்கள்ல ரொம்பவும் கூடுதலான கவனம் தேவை. மூணாம் இடம் பயணஸ்தானம், மூணாம் இடம் இயர் நோஸ் த்ரோட். அப்போ பயணத்துல வந்து ஏதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனை சிக்கல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். புதுசா ஒரு ஃபுட் எடுக்கிறேன், ரொம்ப கூலிங்கான ஃபுட் எடுக்கிறேன், ஐஸ்கிரீம் எடுக்கிறேன்னு சொல்லி போய் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதனால் த்ரோட் ப்ராப்ளம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இங்கே ஏற்படுகிறது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து புதுசு புதுசா நாம் எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது இவர்களுக்கு ஏற்படும். அதையும் தவிர இவர்களுடைய தந்தை, ஏன்னா ஒன்பதாம் வீடுங்கிறது பித்ருஸ்தானம், இவர்களுடைய தந்தையை போய் இவர்களுடைய சகோதரர்கள் ஏதாவது ஒன்று சொல்லி விடுவார்கள். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிக்காட்டக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது.
இந்த மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டன் பார்க்கிறார். அப்போ இவர்களுடைய கணவனை இவர்களுடைய தந்தையோ அல்லது இவர்களுடைய தந்தையை இவர்களுடைய கணவனோ ஏதோ ஒரு இடத்தில் நீயா நானா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு போய் விடுவார்கள். பிறகு அதற்கு பஞ்சாயத்து பண்ணுகிறேன், நான் நாட்டாம சொல்றேன், நான் தீர்ப்பு சொல்றேன், தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க நாட்டாமை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர்களை ஏதாவது ஒரு இடத்தில் போய் சிக்க வைத்து விடுவார்கள். ஸோ முடிந்தவரை இந்த மாதிரி பிரச்சனைகளை அவாய்டு பண்ணுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த சாட்டன் இந்த மார்ஸ் டிரான்சிட்டுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அதாவது பதிமூணு செப்டம்பருக்கு அப்புறம் இந்த விஷயங்களை எடுத்துக்கலாம். அது பூமி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை உறவு முறைகளில் ஏதாவது பாக பிரிவினையாக இருந்தாலும் சரி, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவது இவர்களுக்கு புத்திசாலித்தனம். இதனை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் மூணாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம். இந்த வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்வது என்பது நிறைய முயற்சிகள் செய்து அதன் மூலம் நிறைய வெற்றிகளை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுவும் குறிப்பாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சில நல்ல பலன்கள் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு என்பது கடகராசிக்கு இப்பொழுது இருக்கிறது. இதனை வந்து இவர்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போதுமானது. இவர்களுக்கு வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது பௌர்ணமி திதிகளில், அஷ்டமி திதிகளில் உக்கிரமான பெண் தெய்வங்கள் வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, அதையும் தவிர துர்கா வழிபாடு, முருகன் வழிபாடு சஷ்டி திதிகளில் செய்யும் பொழுது இவர்களுடைய அந்த பிரச்சனைகள் குறையும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு எல்லாம் வியாழக்கிழமைகள்லையும் பௌர்ணமிகள்லையும் செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக ஹேண்டில் செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பொதுவாக கடகராசிக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல பலன்களும் இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி ஜீவனாதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. அப்போ ஜீவனம், தொழில் வளம் பெறுகிறது. நிறைய கடனை அடைக்கலாம், நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு என்பது ஏற்படும். இதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.